சிவ மகாபுராணம் படிப்பதால் கிடைக்கும் பயன்கள் என்னென்ன தெரியுமா? தில்லையில் ஒரு ஆனி மாதம் ஆயுள்ய நட்சத்திரம் அன்று சிவபெருமான் அந்தணர் வடிவம் தாங்கி திருநீறு பூசி மாணிக்க வாசகர் தங்கி இருந்த மடத்திற்கு வந்தார். வந்தவர் மாணிக்க வாசகர் பெருமானிடம், தாங்கள் எழுதிய திருவாசகத்தை நீங்கள் ஒருமுறை சொன்னால் அப்படியே ஓலைச்சுவடுகளில் அதை எழுதிக் கொள்கிறேன் என்றார். உடனே மாணிக்கவாசகர் அமர்ந்த இருந்தபடியே ஐம்பத்தி ஒரு பதிகங்கள் கொண்ட திருவாசகத்தின் அறுநூத்தி ஐம்பத்தெட்டு பாடல்களையும் சொல்லச் சொல்ல சிவபெருமான் எழுதி கொண்டார். எழுதிய திருவாசகம் அடங்கிய அத்தனை ஓலைச்சுவடிகளையும் பெருமான் நடராஜர் சன்னதி முன்பு வைத்துவிட்டு மறைந்து விட்டார். மறுநாள் ஆனி மாதம் மகம் நட்சத்திர அன்று ஆலயத்திற்கு வந்த தில்லைவாழ் அந்தணர்கள் எனப்படும் தீட்சிதர்கள் கூத்த பெருமான் சன்னதியில் நிறைய ஓலைச்சுவடிகளைக் கண்டு திகைத்து போயினர். ஓலைச்சுவடிகள் அத்தனையும் எடுத்து பார்த்த தீட்சிதர்கள் கடைசி ஓலையில் மாணிக்க வாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையான் எழுதியது என கையொப்பம் இடப்பட்டிருந்தது. மீண்டும் திகைத்து போய் பெருமானின் கருணையை எண்ணி வியந்த அந்தணர்கள் மாணிக்கவாசகர் தங்கியிருந்த இடம் சென்று நடந்தவற்றை கூறி அவரை அழைத்து வந்தார்கள். ஓலைச்சுவடிகளில் உள்ள ஒவ்வொரு திருவாசக பாடலையும் பார்த்து கடைசியில் பெருமானது ஒப்பந்தத்தையும் கண்டு பிரமித்தவாறே, ஆம், அடியேன் சொல்ல எழுதப்பட்டதுதான் என்று சொல்லி வந்தது பெருமான்தான் என நினைத்து உள்ளமுருகி கண்ணீர் சிந்தினார். தீட்சிதர்கள் மாணிக்கவாசகரிடம் ஓலைச்சுவடியில் உள்ள திருவாசகத்திற்கு கூறுமாறு வேண்டினார். அதை கேட்ட மாணிக்கவாசகர் மந்த காச புன்னகையுடன் நடன கோலத்தில் இருக்கும் நடராஜ பெருமானை காட்டி, இப்பாடல்கள் அனைத்துக்கும் இவர்தான் பொருள் என்றார். அப்படி மாணிக்கவாசகர் கூறியதும் ஈசன் அங்கு ஒளி வடிவாய் காட்சியளிக்க அதை நோக்கி உள்ளே சென்ற மாணிக்கவாசகர் சிவபெருமானிடம் இரண்டர கலந்து விட்டார். நமசிவாய எனும் ஐந்தெழுத்தில் திருவாசகத்தின் முதல் பதிகமான சிவபுராணம் தொடங்குகிறது. சிவபுராணத்தின் முதல் ஆறு வரிகள் வாழ்க என முடியும். அதை அடுத்த ஐந்து வரிகள் வெல்க என முடியும். அடுத்த எட்டு வரிகள் போற்றி என முடியும். இப்படி ஆறு, ஐந்து, எட்டு என அமைந்திருப்பது திருவாசகத்தின் அறுநூத்தி ஐம்பத்தெட்டு பாடல்களை குறிக்கிறது. சிவ மகா புராணத்தின் முப்பத்தி இரண்டாவது வரியில் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டிரன்று வீற்றிற்றேன் என்று பாடியிருப்பார். இது மாணிக்கவாசகர் முப்பத்தி இரண்டு வயதில் முக்தி அடைந்ததை சூச்சகமாக குறிப்பதாகும். திருவாசகத்தின் பதினெட்டாவது வரியான அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்று படிப்பவர் அனைவர் மனதையும் உருக்குவதாக இருக்கும். ரமண மகரிஷி திருவண்ணாமலையில் தமது தாயார் உடல் நலமின்றி இருந்த கடைசி நாளில் அன்னை அருகே அமர்ந்து தொடர்ந்து திருவாசகம் படித்தார். அன்று இரவே அவரது அன்னை முக்தி அடைந்தார். காஞ்சி மகா பெரியவரிடம் குழந்தை இல்லாத ஒரு தம்பதி சென்று தங்கள் குறையை அவரிடம் கூறினார். மகா பெரியவா திருவாசக புத்தகம் ஒன்றை கொடுத்து ஒரு குறிப்பிட்ட பதிகத்தை தினமும் படிக்கச் சொன்னார். அதைத் தொடர்ந்து அவர்களுக்கு வரிசையாக ஆறு குழந்தைகள் பிறந்தன. சிவ மகா புராணத்திற்கு இத்தனை மகிமைகள் உள்ளன.